வணக்கம். பதினொன்றாம் வகுப்பில் புணர்ச்சி விதிகளை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சரி, இது போட்டித் தேர்வில் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கும் சரி, T N P S C group one, group two, group four exam எழுதுகிறவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அதனால் இது நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது உயிரீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சின்னா என்ன அப்படின்னா, நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதலெழுத்தும் உயிரெழுத்துக்களாக இருப்பின் புணர்ச்சியின் கண் அவ்விரு சொற்களும் விட்டிசைக்கும் உடம்படாத அவ்விரு சொற்களும் சேர்ந்திசைக்க வேண்டுமாயின் அவற்றை உடம்படுத்தற் பொருட்டு யகரமும் வகரமும் உடம்படு மெய்களாக வரும். இதில் இகர ஈகார ஐகார ஈற்று சொல்லுக்கு முன்னாடி எகரமும் ஏனைய உயிர்களுக்கு முன்னாடி வகரமும் ஏகாரத்துக்கு முன்னாடி எகரமும் வகரமும் ஆகிய இரண்டும் உடம்பை உடம்படு மெய்களாக வரும். இதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கும்போது இது என்னன்றது உங்களுக்கு புரிய வரும். சேரி யாயின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சேரி ஆயினை ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கணும். சேரி கூட்டல் ஆயின் அப்படின்னு பிரிச்சுக்கணும். இதில் விதி வந்து என்னென்னா இ ஈ ஐ வழி யவ்வும் அப்படின்றது விதி. இது புணர்ச்சி வந்து சேரி கூட்டல் ஆயின். நிலைமொழியினுடைய ஈற்றில் உயிரீரும் உயிர் வந்து என்னது இரு கூட்டல் ஈ ரி அப்படின்னு வந்திருக்கு. அதில் உயிர் ஈறு. வருமொழியின் முதலில் உயிர் வர, வருமொழியில் ஆயின்ல ஆன்றது உயிரெழுத்து வர, இந்த ரெண்டும் சேர்ந்து உயிரையும் உடம்படுத்த உடம்படுமை என்ன செய்யும்னா ஈ அப்படின்னு தோன்றியது. அதுதான் என்னது ஈ குட்டல் ஆ தான் வந்து என்னவாயிடுச்சு இங்கே யான் வந்திருக்கு. அதுதான் சேரி யாயின். சேரி குட்டல் ஈ குட்டல் ஆ குட்டல் இன் வந்து சேரி யாயின். ஈயும் யாவும் சேர்ந்து யான் மாறுச்சு. ஈன்றது உடல், ஆன்றது உயிர். உடல்னா மெய்யெழுத்து அப்படின்னா மெய்னா உடல்னு சொல்லுவோம். அதனால தான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி சேரி குட்டல் ஈ குட்டல் ஆயின் சேரி ஆயின் அப்படின்னு புணர்ந்தது. அதாவது நிலைமொழியின் ஈற்றெழுத்து மெய் வந்து ஈ, வருமொழியின் முதல் எழுத்து ஆ, ரெண்டும் சேர்ந்து ஈயும் யாவும் சேர்ந்து யான் ஆயிடுச்சு. அதுதான் சேரி யாயின் என புணர்ந்தது அப்படின்னு எழுதணும். ரெண்டாவது என்னன்னா நீ அதை, நீ எதைன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம நீ குட்டல் அதைன்னு பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு இதுக்கு விதி ஒன் விதி ரெண்டு அப்படின்னு எழுதிக்கணும். விதி ஒன்றில் இ இ ஐ வழி எவ்வும் அப்படின்னு எழுதிட்டு புணர்ச்சியில் என்ன செய்யணும்? நீ குட்டல் அதைன்னு பிரிச்சுக்கணும். அந்த நடுவில் என்ன இருக்குது? ஈன்றது வரணும். இப்போ ஈ குட்டல் ஆ தான் என்னது? யான் வரும். அப்போது நீ குட்டல் ஈ குட்டல் ஆ, அப்புறம் அது பக்கத்துலேயே தை தை போட்டுக்கணும். அப்போ நீ குட்டல் ஆ குட்டல் ஐன்னா த நீ எதைன்னு ஆகும். அதாவது நிலைமொழியின் ஈற்றில் உயிரும் வருமொழி முதலில் உயிர் வர இந்த இரண்டும் சேர்ந்து உயிரெழுத்துக்களையும் உடம்படுத்துறதுக்காக ஈ அப்படின்ற உடம்படுமை தோன்றியது. அதனால தான் நிலை குட்டல் நீ குட்டல் ஈ குட்டல் அதை நீ அதை அப்படின்னு புணர்ந்தது. அதாவது நிலைமொழியின் ஈற்று மெய்யும் வருமொழியின் முதல் உயிரும் சேர்ந்து நீ அதை என புணர்ந்தது. அதுதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி நிலை நீ குட்டல் ஈ குட்டல் அதை நீ அதை என புணர்ந்தது அப்படின்னு எழுதணும். உங்களுக்கு புக்கில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நாவை அசைத்த, இது எப்படி பிரிக்கலாம்? நாவை குட்டல் அசைத்தன்னு பிரிக்கலாம். இந்த வையை பிரிங்க, இவ்வு குட்டல் ஐ வைன்னு வந்துருச்சா? இப்போ நம்ம இது இதுவும் என்னது? இ இ ஐ வழி எவ்வும் அப்படின்றது விதி. இதை நாவை குட்டல் அசைத்தன்னு பிரிக்கிறோம். இந்த வைக்கும் ஆக்கும் நடுவில் ஈன்னு வரும். அதாவது நிலைமொழியின் ஈற்றில் உயிர் வரும் முதலில் வருமொழியின் முதல்ல வந்து உயிரெழுத்து வர ரெண்டும் சேர்ந்து உயிரெழுத்துக்களையும் உடம்படுத்துறதுக்காக ஈ அப்படின்ற உடம்படுமை வருது. அது நிலைமொழியின் ஈற்றில மெய் வந்து என்னது? ஈ வருமொழி முதலில் உயிரும் ஆ சேர்ந்து நாவை சேர்த்து என்ன பண்ணுறது? இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி நாவை குட்டல் இவ்வு குட்டல் நாவை குட்டல் ஈ குட்டல் அசைத்த நாவை அசைத்த அப்படின்னு புணர்ந்தது அப்படின்னு நம்ம எழுதணும். அடுத்தது பலவென்று, பல குட்டல் என்று அப்படின்னு பிரிச்சுக்கணும். ஏனைய உயிர்வரின் வழி வவ்வும் அப்படின்றது இதுக்கான விதி. பல குட்டல் என்றுன்னு பிரிச்சுட்டோமா? இந்த லா இது வென்றுன்னு வந்திருக்கு இல்லையா? அந்த வென்று எப்படி வரும்? இவ்வு குட்டல் ஏ தான் வேன் வரும். இப்போ பல குட்டல் இவ்வு குட்டல் என்றுன்னு பிரிக்கணும். அப்போ நிலைமொழியின் ஈற்றில் உயிரும் வருமொழியின் முதலில் உயிர் வர இந்த இரண்டும் சேர்ந்து உயிரெழுத்துக்களையும் உடம்படுத்த இவ் அப்படின்ற உடம்படுமை தோன்றியது. அதனால தான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி பல குட்டல் இவ்வு குட்டல் என்று பலவென்று என புணர்ந்தது. அதாவது இவ்வும் ஏவும் சேர்ந்து வேன் ஆயிடுச்சு. அதுதான் பலவென்று என புணர்ந்தது. அடுத்தது நிலா ஒளி, நிலா குட்டல் ஒளின்னு பிரிச்சுக்கிறோம். இந்த ஓவை எப்படி பிரிக்கும்? இவ்வு குட்டல் ஓ ஓன்னு வரும். இப்போ ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படின்றது விதி ஒன்று. அதில் தான் நிலா குட்டல் ஒளின்னு பிரிச்சுக்கிறோம். அதுதான் நிலைமொழி ஈற்றில் உயிரும் வருமொழி முதலில் உயிர் வர இந்த இரண்டும் சேர்ந்து உயிரெழுத்துக்களையும் உடன்படுத்துறதுக்காக இவ் அப்படின்ற உடம்படுமை தோன்றியது. விதி ரெண்டில் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி நிலா குட்டல் இவ்வு குட்டல் ஒளி நிலா ஒளி என புணர்ந்தது அப்படின்னு நீங்கள் எழுதணும். ஒன்றை எண்ணின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றை எண்ணின்னா ஒன்றே கூட்டல் எண்ணின் பிரிச்சுக்கணும். ஒன்றே எண்ணின்னு பிரிச்சுட்டு இந்த ஏ வந்து என்னது? ஈ கூட்டல் ஏன்னு வரும். அப்போது ஏக்கு முன்னாடி இந்த இருமையும் உயிர்வரின் உடம்படுமை ஒன்றாகும். இப்போ ஒன்றே கூட்டல் எண்ணின் ஒன்றே கூட்டல் ஈ கூட்டல் எண்ணின். அப்போ நிலைமொழியின் ஈற்றில் என்ன வந்திருக்கு? ஒன்றே அப்படின்னா ஏ அப்படின்ற உயிர் எழுத்து வந்திருக்கு. வருமொழியின் முதலில் என்னும் அப்படின்றதுல ஏ என்னும் உயிரெழுத்து வந்திருக்கிறதுனால இரண்டு உயிரையும் உடன்படுத்துறதுக்காக யா யகர மெய் வந்து தோன்றுது. அதனால தான் இங்கே ஈன்னு கொடுத்துருக்கோம். இதுக்கு தான் எப்படி எழுதணும்? ஈ கூட்டல் ஏ ஏன்னு எழுதிக்கிட்டு அப்புறமா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி ஒன்று ஒன்று ஒன்றே கூட்டல் ஈ கூட்டல் ஏ எனின் ஒன்றே எனின் அப்படின்னு புணர்ந்தது அப்படின்னு எழுதணும். இதில் உடம்படுமை வந்து யகரமெய்யும் வருமொழி முதலில் உள்ள ஏ என்ற உயிரும் சேர்ந்து ஒன்றே எனின் என புணர்ந்தது அப்படின்னு எழுதணும். அடுத்த வீடியோவில் குற்றியலுகர புணர்ச்சி என் அப்படின்னா என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.